வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. பிரபல தமிழ் இயக்குனர் ஒருவர் இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. அதை பற்றின முழு செய்தியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2012ஆம் ஆண்டு நடிகர் கார்த்திக் அவர்களை வச்சு சகுனின்ற திரைப்படத்தை இயக்குனவர் தான் shankar dayal அவர்கள். இவர் அதுக்கப்புறம் விஷ்ணு விஷால் அவர்களை வச்சு வீரதூர சூரன்ற திரைப்படத்தையுமே இயக்கியிருந்தார். shankar dayal அவர்களுக்கு 47 வயதாகுது. இவருக்கு ஒரு மகன், 2 மகள்கள் இருக்காங்க. இப்போது சமீபத்தில் கூட குழந்தைகள் முன்னேற்ற கழகம்ன்ற திரைப்படத்தை யோகி பாபு அவர்களை வச்சு லீட் ஹீரோவாக வச்சு இப்போது இயக்கியிருந்தார். அந்த பட ப்ரமோஷனுக்காக பத்திரிகையாளர் சந்திப்புலேயுமே shankar dayal அவர்கள் கலந்துருக்காரு. ஆனால் திடீர் நெஞ்சுவலி காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இப்போது அவர் மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. இப்போது பல பிரபலங்களுமே shankar dayal அவர்களுக்கு தங்களோட இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil universe சார்பாக நாங்களும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil universe சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.